Husband And Wife உக்கு வர பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அன்பை எடை போட்டு பார்க்கறது. எனக்கிட்ட கவுன்சிலிங் வாரத்தில் நிறைய கேஸ் இப்படி வாரம். என்ன ஒரு ஸ்டோரி வந்துருந்துச்சு. என்னண்டு காலிக்கோட்டுக்கு போய் ரிட்டர்ன் வந்திருக்கு. காலிக்கோட்டில் போய் கேஸ் எல்லாம் பார்த்து முடிச்சு கடைசியாக காலியார் தலாக் கொடுக்கறதுக்கு முன்னால் ரெண்டு வருஷமாக கேஸ் வைத்து ரைட் வார மாதம் எத்தனாம் தேதி உங்களுக்கு காலிக்கோடு இந்த தலாக் பிரிச்சு விட்ற ஒரு கவுன்சிலர்கிட்ட இவங்களை பிரிக்கிறதுல குற்றம் இல்லைன்ற ஒரு கடிதம் எடுத்துக்கிட்டு வாங்கன்ட்டு அடி அனுப்பி விட்டாங்க. என்று அவர் காலியார் லேசில் பிரிக்க மாட்டாங்க. விளங்கிட்டா? அவன் ஒரு எவிடன்ஸ் வைப்பான் ஃபைலுக்கு. ஒரு கவுன்சிலரும் சொல்றார் இவங்களை சேர்ந்து வாழ்றதை விட பிரிஞ்சு வாழ வைக்கிறத நல்லமன்னு சொல்றாருன்ற ஒரு எவிடன்ஸ் வைக்கணும். அப்போ உங்களோட ஏரியா கவுன்சிலர்கிட்ட போய் நீங்கள் ஒரு லெட்டர் ஒன்று எடுத்துக்கிட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. ரெண்டு பேரும் வராங்க. ஆ அவங்களே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்னார்கிட்ட போகிறோன்னு ரெண்டு பேரும் ஒரு டேட்டுக்கு வாங்க. அவர் வேறு ஆட்டா, அவ வேறு ஆட்டா வர வந்தாச்சு. அந்த தள்ளி ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள். என்னம்மா பிரச்சனை? ஒரு கடிதம் தாங்க. என்ன கடிதம்? பார மாதம் தவணை காலிக்கோட்டில் கேஸ் முடிய போகுது, இவரும் எனக்கும் வாழ வாழ இயலாது என்ற ஒரு கடிதம் தாங்க. சொல்லித்தாராள் அவள். என்னவாப்பா உன் Wife என்ன கேட்கா, என்ன செய்ய? ஓ அவ கேட்குற தெளிவு கொடுங்க. என்ன வேணே அங்க அதாவது அப்படியா கடிதம் கொடுக்குற கவுன்சிலர், அதுக்கு கடிதம் எழுதுறதுக்காக கவுன்சிலர் ரைட். சரி கடிதம் தார, நீங்கள் கேட்டால் கடிதம் தந்தா எனக்கு கொண்டும் குறைஞ்சி போகல, ஒரு பேப்பர் துண்டு தான், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது, சும்மா கடிதம் கொடுக்கப்படாது. எங்கள்கிட்ட என்ன பிரச்சனை எங்களோட ஹெட் ஆஃபீஸால் கேட்டாங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறது? லஞ்சம் பண்ணி கடிதம் கொடுத்தோம் கேஸ் ஃபைல் பண்ணிடுவோம். சொல்லுங்க என்ன பிரச்சனை? அது மூணு வருஷம் ரெண்டு வருஷமா கோர்ட்டில் கேஸ் அங்கே சொல்லியாச்சு இல்லை, அங்கே கேளும். வாப்பா இன்னைக்கு அங்கே போக நேரம் இல்லை தானே வந்துட்டீங்க, சொல்லுங்க என்னண்டா நீ ஸ்டார்ட். அது அவ என்னடா அவர் என்னோட இறக்கம் இல்லை, சும்மா அவர பேருக்கு பிள்ளைகளுக்கு பதிவு வைக்க என்ன கல்யாணம் பண்ணிக்கார் அவர் எடுத்தறிஞ்ச ரைட் சொல்லக்கொள்ள அவன் கண் கலங்குது. அப்போ ரைட் சம்திங் ராங். இவள் கதைக்கக்குள்ள நான் அங்க பார்க்கிறேன், கண் கலங்கி இப்படி துறைங்க. ஒரு ஆம்பளை லேசா குளற மாட்டான். அப்பா நீ என்ன வாப்பா புடி பொண்டாட்டியோட இறக்கம் இல்லையா உனக்கு? சொல்லி விளங்கையா போகுது உங்களுக்கு. ரைட் அங்க வருது விளக்கு சொல்லி விளங்கையா போகுதுங்க. ரைட் இங்க வாங்க, என்னம்மா ஒரு சம்பவம் சொல்லுங்க. என்னன்னா இவருக்கு என்னோட இறக்கம் இல்லை, இவருக்கு வேற ஆட்கள் கடையில் நிற்கிற பொம்பளை இவியலோட இறக்கம். அங்கே டெலிஃபோன் காய்ச்சி சிரிச்சு சிரிச்சு கேட்பார், நம்மளோட காய்க்க மாட்டாரு. ரைட் என்னன்றோன்ன இவட பர்சனாலிட்டி சரியான ஒரு அன்பை வெளியில காட்டுற பர்சனாலிட்டி, அவட Family பேக்ரவுண்ட் அப்படி. இவ எடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை.
மாற்று மதத்திலிருந்து ஒரு சரியான ஒரு வசதிக்காரன் பிள்ளை இல்லாததுக்கு இதை வாங்கி வளர்த்து இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கான். அவன் எப்படி இந்த பிள்ளைய வளர்த்திருக்கான்டா, ஏ லெவல் படிக்கிற நேரம் சோறு தீத்தி விட்டுருக்கான் பாப்பா. ஒன்றும் வேண்டி கேட்கறதுல எல்லாம் மேசைக்கு வந்துடும். தலைக்கு போற எண்ணெய் முடியுதாமண்டா எண்ணெய் ரெண்டு போத்தல் இருக்கும். ஸ்லைட் ஒன்று அப்படியே பழசாகுதா, உடைய தேவையில்ல, பழசண்டா அடுத்த ஸ்லைட் வருது. அப்படி அன்பை காட்டி வளர்த்துட்டான். இவர் விரும்பி தங்களையா முடிச்ச, அன்பு வச்சு தங்களையா முடிச்ச இந்த பிள்ளைய இஸ்லாத்துக்கு எடுத்த ஒரு அந்நிய மதத்திலிருந்து வந்த ஒரு பிள்ளை, அனாதை பிள்ளை, இதுக்கு நாம வாழ்வு கொடுக்கணும் என்று நம்முடைய Thowheedh கொள்கையில இருந்து இப்படி ஒரு தியாகம் செய்யணும் என்று கற்பனை பண்ணி கல்யாணம் பண்ணி அன்பை மனசு நிறைய வச்சுக்கின்றவன் தான் அவன். அவன் அன்பில்லைன்னு இவன் சொல்றான். என்ன அடையாளம்டா? இவ சொல்ற அடையாளம் என்னண்டா, தலைக்கு வைக்கிற எண்ண முடியும், வேண்டி தருவார் வேண்டி தருவார் என்று பாப்பன் வராது. அவருக்கு முன்னுக்கு எண்ணெய் போத்தல் எப்படி கொட்டி தூக்கி எறிவன், வராது. எண்ணெய் முடிஞ்சு வேண்டிக்கு வாங்கன்னு சொல்லுவேன், வராது. மூணு நாள் நாலு நாள் சொன்னது போறோம் எண்ணெய் வரும். அப்ப இவர் என்ன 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 அன்பு வச்சிருக்கார், எங்க பாப்பா அப்படியா என்ன வளர்த்த, எண்ணெய் முடிஞ்சு காபோத்தல் இருக்கக்குள்ள புது போத்தல் வந்துடும். இவர்கிட்ட எனக்கிட்ட உண்மையான பாசம் இருந்தா இப்படி செய்வாரா? ஸ்லைட் உடஞ்சி வேணுமென்று ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல ஸ்லைட்டை போட்டு வைப்பலாம், உடஞ்ச ரெண்டு துண்டையும் இவர் பார்த்து ஏ இதை எடுத்து டஸ்ட்பின்ல போடுங்கன்னு சொல்லி போட்டு போவானா. அப்பாடா கண்டுட்டான் என்று காத்துக்கிருந்தா வராது, முடிஞ்சு. எப்படி இவருக்கு அன்பில்லை. அப்ப இவர் யோசிக்கிறா, நம்மள நல்லா தானே இவர் கல்யாணம் முடிச்சார், இப்ப இவருக்கு வேற எங்கேயோ தொடர்பு இருக்குது என்று இவர் யோசிச்சு இவருக்கு அன்பில்லைன்னு டெஸ்ட் பண்ணிட்டான். இது அவட பர்சனாலிட்டி. அவட பர்சனாலிட்டிக்கு இவர் இருக்கணும் எதிர்பார்த்ததுதான் வந்த போல. இப்ப இவர பர்சனாலிட்டி என்னண்டா, அவர் வளர்ந்த விதம். அந்த அவனுக்கிட்ட நான் பேசுற நேரம் அவன் அழுதான் ஒரு இடத்துல. எப்படி அழுதாண்டா, ஹசரத் எனக்கு புத்தி தெரிய எங்க வாப்பா என்ன கட்டி அணைச்சி மோந்தது எனக்கு நினப்பில்லைன்றான். என்ன welcome பண்ணின ஞாபகமே இல்லைங்கிறான். ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்ல வெற்றி பெற்று சர்டிபிகேட் கொடுக்குற நாளைக்கு ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் வாங்கன்னு சொன்னாங்க. நான் பாப்பா கிட்ட சொன்னேன், பாப்பா நாளைக்கு எனக்கு சர்டிபிகேட் தரோம் வாங்க பாப்பா சந்தோஷமா பார்த்து பார்க்க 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 எங்க வாப்பா வரல, எங்க உம்மாவும் வரல. மற்ற பிள்ளைகள வாப்பா உம்மா மச்சான் மதினி எல்லாம் வருது, எனக்கு மட்டும் அது இல்லை. கடைசியா எனக்கு சர்டிபிகேட் தரக்குள்ள நான் மட்டும் மேடையில நின்று பேரண்ட்ஸ் பக்கமா பார்த்து பார்த்து வேண்டின்னு அந்த சர்டிபிகேட்டை கொண்டு போய் பாப்பா கிட்ட கொடுத்தோன்னே பாப்பா சர்டிபிகேட்டை வேண்டி அப்படி போட்டு போட்டு உன்னோட ஓடினவன் எல்லாம் என்ன முடவனாடா ஆண்டு கேட்டாராம்.
இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிள்ளைகள் எப்படி பாதிக்கப்பட்டு கல்யாணம் பண்ணது பிறகு கொளறான்னு நாம பிள்ளைகள்கிட்ட ரொம்ப கவனமா நடக்கணும். அவன் சொல்லி அழுதான். சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆம்புல அப்படி அழுததை நான் பார்க்கல. எனக்கு இப்படித்தான் அன்பு காட்ட தெரியும் அசரத், நான் அவளை உசுறு குசுரா நேசிக்கணும்னு சொன்னான். கேட்டையா அம்மா, கேட்டையா அம்மா ஒண்ணுல வச்சுக்கிற அன்பே. அவரை பர்சனாலிட்டி அது, அவர் வளர்ந்த விதம் அது, அவர் உனக்கிட்ட பாசம் வச்சிருக்கார். அவர் ஃபெமிலியில வந்து அவர் எடுத்த ஆளுமை அன்பை சொல்லித்தான் எடுக்கணும். நீங்க கால் பண்ணி இன்றைக்கு மறந்துடாம என்னடான்னு சொல்லுங்க. அதை ஏன் நீங்க அப்படி நினைக்கிறீங்க? உங்களோட அன்பா இருக்கான்னு முதல் வைங்க, வச்சு போட்டு கால் பண்ணுங்க. மறந்துடக்கூடாது, நாலு நாள் சொல்லியிருக்கேன், இன்றைக்கு என்ன வரணும்னு சொல்லுங்க. இதை அதுக்கு இடம் போட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லி அந்த Family சேர்ந்து நல்லா இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். பிரிய போனவங்க என்ன ஒரு சின்ன பிரச்சனைக்கு இடம் போயிருக்குன்னு பாருங்க. அப்ப என்ன செய்யணுமெண்டா, இந்த ஆடை இப்படித்தான் புரிஞ்சு வாழ்ந்தா சரி. நம்ம உடுத்திக்கிற உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பு இப்படித்தான், இதை போட்டா இப்படி நடக்கணும். ஜிப்பா போட்டா விளையாடுறது இல்லை, ஷர்ட்டை போட்டா விளையாடலாம், இதை போட்டா மரத்துல ஏறலாம், இதை போட்டா ஊத்தைக்குள்ள போகப்படா, மண்ணுக்கு இறங்கப்படா. அப்ப இந்த ஆடை இப்படித்தான், நம்ம புருஷன் இப்படித்தான், நம்ம பொண்டாட்டி இப்படித்தான், இப்படி சொன்னோம்டா, இப்படி நினைச்சோம்டா, பிரச்சனை இல்லை, வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு போகலாம். எனவே இந்த பர்சனாலிட்டி வித்தியாசத்தை நாங்க தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சிடணும். அடுத்தது என்ன தெரியுமா, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது கதைக்கு கதை சொல்றது, கதைக்கு கதை, அந்த சூடா வாரத்தை புரிஞ்சிக்காம நடக்கிறேன்னு சொன்னேன் நான், அதால நிறைய பிரச்சனை வரும். ஒன்று சூடானா ஒன்று கூலாகும், ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சு, ரெண்டும் சூடானா கதை முடிஞ்சு. அப்போ ஒரு Husband And Wife என்ன செய்யணும்னு சொன்னா புரிஞ்சு நடக்கணும். இந்த இவர் இப்படித்தான்ங்கிறதுல ஒரு பாட்டான் அது, இந்த உடுப்பு இப்படித்தான், இந்த உடுப்பை இப்படித்தான் கையாளணும் அப்படி என்ற மாதிரி ஒரு விஷயம் பாருங்க.